இவர் KN Nehru கிட்ட இருந்து பிரிஞ்சு போன யாரோ ஒரு அவருடைய கட்சிக்காரரு, அவர் என்ன சொல்றாரு, 60,000 கோடி அப்படின்றாரு. இவங்க சொல்ற கோடியெல்லாம் கேட்டா நமக்கு தலை சுத்தி மயக்கம் வருது. இது அத்தனை டேட்டா மனசுக்குள்ள வச்சுக்கிறது அதை விட இன்னும் பெரிய டார்ச்சரா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இவ்வளோ கோடிகள் கோடிகள் இந்த 2 ஒரு 5 மாசமா கோடிகள் கோடிகள் கோடிகள்னு பேசிட்டு இருக்கப்பதான் உங்களுக்கு வெள்ளம் வந்துருச்சு. அப்படிங்கும்போது ஏன்பா நீங்க அதுலதான் மணல்ல அடிக்கிறீங்க, சாராயத்துல அடிக்கிறீங்க, டாஸ்மாக்ல அடிக்கிறீங்க, கஞ்சால அடிக்கிறீங்க, எல்லாத்துலயும் அடிக்கிறீங்க. கடைசியில இந்த வெள்ள நிவாரண பணி நீங்க உண்மையிலுமே இது என்னது, இவங்க என்ன சொல்றாங்க, திமுக கோட்டை சென்னை அப்படின்றாங்க இல்லையா? அப்ப இது உங்க கோட்டையா இருக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்க இதை ஃபுல்லா சரி பண்ணிருக்கணும்ல. நீங்க என்ன அப்ப இவங்க இப்ப என்ன சொல்றாங்க, இணையதளம் என்ன சொல்றாங்க, அந்த கட்சி இருக்கும்போது அப்படி பண்ணுச்சு, அதிமுக சரியா சரியா இருந்தாலும் உங்ககிட்ட ஆட்சி கொடுத்தாங்க மக்கள், அப்ப நீங்க இதை செஞ்சிருக்கணும் இல்லையா? இங்க இருக்கிற பெரும்பா இத்தனை இருக்கின்ற 16 சென்னை சார்ந்த 16 எம்எல்ஏஸும் திமுக காரங்க தான் இல்லையா? 175 பேர் அந்த வார்டு உறுப்பினர்ஸ் எல்லாருமே திமுக காரங்க தான். அப்படிங்கும்போது நீங்க சரி பண்ணிட்டு இருக்கணுமா இல்லையா? 30 மாசம்.
இல்ல இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா 2015 விட இந்த மழைங்கிறது அதிக மழை அப்படிங்கிற காரணம் சொல்றாங்க. உயிரிழப்புகள் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை கம்மியாயிருக்கு அப்படிங்கிறாங்க. மழை சென்டிமீட்டர் வந்து ஒரு வருஷத்துல பெஞ்ச மழை வந்து 2 நாள்ல பெஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ இவ்வளோ இயற்கை சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் இவ்வளோ நடந்திருக்குல்ல, அதையும் தாண்டி நம்ம ஒரு 5வது நாள் 6வது நாள் இயல்பு நிலைக்கு ஓரளவுக்கு கொண்டு வர அளவுக்கு இந்த அரசாங்க இயந்திரம் வந்து வேலை பார்த்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொல்றாங்க.
அதாவது இவங்க கொடுக்குற டேட்டாலாம் வந்து சயின்டிஃபிக்கான உண்மையான டேட்டா கிடையாது. அதுதான் இங்கே பிரச்சனையே. கொடுக்கறது எல்லாமே பொய் டேட்டா. நீங்கள் வந்து 2015 பெய்த மழையின் அளவு உண்மையில் எவ்வளோ இருக்குது?
இல்ல அதுதான் இப்போ சேகர் பாபுட்ட செய்தியாளர் கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு என்ன சொல்றாருன்னா 2015ல ஒட்டுமொத்த அந்த மழையினுடைய சராசரி எவ்வளவு இருந்திருக்குன்னா 340 மில்லிமீட்டர். அதுவே வந்து இப்போ பெய்ந்த மழை வந்து பாத்தீங்கன்னா 343 அந்த 2 நாள்ல. அதே மாதிரி உயிரிழப்பு 310, இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 27 இன்னைய தேதிக்கு வரைக்கும் 27 அப்படிங்கிறாங்க. 2015ல ஜெயலலிதா அவர்கள் வந்து மத்திய அரசாங்கத்திட்ட கேட்ட தொகை 30,000 கோடி, இப்போ 5,000 கோடி தான் நம்ம கேட்கிறோம். அப்போ அந்த அளவுக்கு அரசாங்கம் வந்து வேலை பார்த்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சேகர் பாபு சொல்றாரு.
மொதல் இது வந்து ஒரு நான்சென்ஸான வாதம். ஒரு பேரிடர் இருக்கு இல்லையா? ஒரு பேரிடரை நீங்கள் மற்ற எந்த இவெண்ட்டையாவது முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தோட நீங்கள் ஒப்பிடலாம். ஒரு இயற்கை இருக்குல்ல, இயற்கையை வந்து நீங்கள் போன வாட்டி எங்களை இயற்கை இப்படி அடிச்சிச்சு, இந்த வாட்டி மழை எங்களை இப்படி அடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இப்படி கம்பேர் பண்ணுறதே இது ஒரு சயின்டிஃபிக்காகவும் இல்லை, எத்திக்கலாகவும் இல்லை.
இல்ல 20 சென்டிமீட்டர் வரைக்கும் பாத்தீங்கன்னா மழை பெஞ்சதுன்னா தண்ணி நிக்காது. பேஞ்சது 52, அப்புறம் தண்ணி நிக்காம என்ன பண்ணும்? 2 நாள் ஆகாம என்ன பண்ணும்?
அந்த 52ங்கிற டேட்டாவை எங்கேருந்து கொடுக்குறாங்க அவங்க? அந்த 52ங்கிற டேட்டா திமுக அறிவாலயம் கம்பெனிக்குள்ள இருந்து உற்பத்தி பண்ண டேட்டா. அது உண்மையில் வானிலை ஆராய்ச்சி மையம் கொடுத்த டேட்டாவா அது? வானிலை ஆராய்ச்சி மையம் என்ன டேட்டா கொடுத்துருக்கு? நீங்க பிரதீப் ஜான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியார் மெட்டியாலஜிஸ்ட், அவரு மெட்டியாலஜி ப்ராப்பராக படித்தவர் கிடையாது, அது அந்த மேப்பை பார்த்து படித்து கற்றுக்கிட்டவர். அவரை வச்சு நீங்கள் ப்ரெஸ் மீட் நடத்துறீங்க. நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அது இந்திய வானிலை ஆராய்ச்சி மையமோ இங்கே தமிழ்நாட்டில் அதன் சார்பாக இருக்கின்ற அறிஞர்களையோ தான் நீங்கள் கூட்டிகிட்டு வந்து அதில் இருக்க சயின்டிஸ்ட்டை தானே நீ கூப்பிட்டு வச்சு பேசணும்.